பெண் தொழில் முனைவோர்களை ஊக்குவிக்கும் விதமாக ஆல் பிசினஸ் உமன் அசோசியேஷன் சார்பாக கோவையில் நடைபெற்ற தொழில் முனைவோர் கைவினைப் பொருட்கள் கண்காட்சியை மாவட்ட ஆட்சியர் கிராந்திகுமார் துவக்கி வைத்தார். கோவையை தலைமையிடமாக கொண்டு செயல்பட்டு வரும் ஆல் பிசினஸ் உமன் அசோசியேஷன் சார்பாக பெண் தொழில் முனைவோர்களை ஊக்குவிக்கும் விதமாக பல்வேறு நிகழ்வுகளை நடத்தி வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக ஆல் பிசினஸ் உமன் அசோசியேஷன் 5ஆம் ஆண்டு விழாவை முன்னிட்டு கோயமுத்தூர் தொழில் முனைவோர் கண்காட்சி டாடாபாத் பகுதியில் உள்ள வியாசா மந்திர் அரங்கில் நடைபெற்றது. ஆல் பிசினஸ் உமன் அசோசியேஷன் நிறுவனர் ராதா பெல்லன் மற்றும் செயலாளர் சுமிதா ஆகியோர் ஒருங்கிணைப்பில் நடைபெற்ற இதற்கான துவக்க விழாவில் கோவை மாவட்ட ஆட்சியர் கிராந்திகுமார் கலந்து கொண்டு கண்காட்சியை துவக்கி வைத்தார். நிகழ்ச்சியில் கௌரவ அழைப்பாளர்களாக சென்னை ரைஸ் உரிமையாளர் ராஜசேகரன் ராஜ்குமார், சென்னை மொபைல்ஸ் உரிமையாளர் சம்சு அலி, சங்கரா கல்லூரி நிறுவனர் நித்யா ராமச்சந்திரன், MCR உரிமையாளர் ரிக்ஷன், கொடிசியா தலைவர் கார்த்திக் ஆகியோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் பேசிய மாவட்ட ஆட்சியர், பெண் தொழில் முனைவோர்களை ஊக்குவிக்கும் விதமாக அரசு பல்வேறு திட்டங்களை வகுத்து செயல்படுத்தி வருவதாக தெரிவித்தார். ஜனவரி 4 மற்றும் 5 என 2 நாட்கள் நடைபெற உள்ள இந்த கண்காட்சியில் கல்வி, மருத்துவம் உள்ளிட்ட துறை சார்ந்த அரங்குகளும், மேலும் ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் என அனைவருக்குமான ஆடை அணிகலன்கள், வீட்டிற்கு தேவையான அலங்கார பொருட்கள், துணி வகைகள், காலணிகள் என அனைத்து விதமான சுமார் 75க்கும் மேற்பட்ட அரங்குகள் அமைக்கப்பட்டிருந்தன. மேலும் இந்த கண்காட்சியில் பெண்களுக்கு தொழில் முனைவோர் திறனை வளர்த்தல், அவர்களின் தொழில் மேம்படுத்துதல் மற்றும் சுய தொழில் முன்னேற்றத்தை அடையவும் சுய தொழில் வளர்ச்சியடைய ஆலோசனைகளை பெறும் விதமாக இந்த கண்காட்சி இருக்கும் என ஒருங்கிணைப்பாளர்கள் தெரிவித்தனர்.
நான் ராஜ்குமாருங்க, Managing Director of Chennai Rice Industries India Private Limited, ஈரோடுங்க. All women business அசோசியேஷனோட இன்னைக்கு ஐந்தாவது ஆண்டு விழா நடக்குதுங்க. இங்கே 70+ ஸ்டால் போட்டிருக்காங்க. நல்ல ரெஸ்பான்ஸ் இது பண்ணியிருக்காங்க. மெம்பர்ஸ் எல்லாருமே ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. Thanks for the team.
எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. ஏன்னா இன்னைக்கு எங்களோட fifth anniversary, ஆல் பிஸ்னஸ் உமன் அசோசியேஷனோட ஃபிஃப்த் ஆனிவர்சரிங்க. ஸோ இது கோயம்புத்தூர் ஆண்டர்பிரனர் எக்ஸ்போவாக நாங்கள் இதை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா 70க்கு மேலே ஸ்டால்கள் போட்டிருக்காங்க உமன் ஆண்டர்பிரனர்ஸ். நல்ல ரெஸ்பான்ஸுங்க. காலையிலேருந்து எங்களுக்கு நல்ல க்ரௌட் வந்துட்டு இருக்காங்க. ஸோ பப்ளிக் நீங்கள் எல்லாருமே வாங்க இந்த ஈவெண்ட்டுக்கு, நீங்கள் இது பண்ணுங்கள். எங்களோட உமன் அசோசியேஷனுக்காக வந்து இன்னைக்கு Senthil Balaji sir, collector sir, Rajkumar sir, MCR sir எல்லாருமே வந்திருக்காங்க. எங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இந்த ஈவெண்ட் சக்ஸஸ்ஃபுல் ஆகணும்னா பப்ளிக்கோட சப்போர்ட் வேணும், ப்ரெஸ் மீட்டோட சப்போர்ட் வேணும். ஸோ எங்களுக்கு எல்லாருக்குமே சப்போர்ட் பண்ணுங்க இந்த உமன் ஆண்டர்பிரனர் அசோசியேஷனுக்கு.
ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மல்டிபிள் எல்லா ஸ்டால்ஸுமே போட்டிருக்கோம். B2B sales போட்டிருக்கோம், சாரீஸு, புட்டிக்ஸு, அக்சசரிஸு, இண்டஸ்ட்ரீஸு, மெடிக்கல்ஸு, அதே போல் பார்த்தீங்கன்னா எஜுகேஷன்ஸு, ஃபுட் ஐட்டம்ஸ் எல்லாமே இங்கே ஸ்டால் போட்டிருக்கோம். இன்றைக்கும் நாளைக்கும் இந்த எக்ஸ்போ நடக்க போகுது. வைஷா மந்திர் ஹால், சிவானந்தா காலனி, டாடாபாத்தில் இந்த எக்ஸ்போ நடக்குதுங்க. ஸோ நீங்கள் எல்லாருமே வந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.